Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னென்னாக்கல, நம்மளுடைய ஊட்டியில் குன்னூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து கல்டிவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிகவும் எக்ஸலண்ட்டான ஈல்டு வந்துட்டு இருக்குது. அதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக கல்டிவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. க்ரீன் ஹவுஸ்க்குள்ளே கல்டிவேஷன் பண்ணி நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஈல்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை நம்ம போயிட்டு ஃபீல்டு பார்க்கும்போது தான் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குன்னூர்லேருந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு த்ரீ ஃபோர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அவேவில் இருக்குது. ஒரு பெரிய ஃபார்மு. அந்த ஃபார்முக்குள்ளே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஏக்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் ஹவுஸ் இருக்குது. அதுக்குள்ளே நிறைய ஒரு ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் கிராப்பு போட்டிருக்காங்க. கேப்சிகம் போட்டிருக்காங்க, அதே மாதிரி டொமேட்டோ ஒரு சைடு போட்டிருக்காங்க. சூப்பரான ஈல்டு வந்து கொடுத்துட்டு இருக்குது. ஸோ க்ரீன் ஹவுஸ்க்குள்ளே போடுறதுனால நம்மளுக்கு என்ன வகையான பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, ஸோ இப்போ வந்து இங்கே பொதுவாகவே ஊட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, ஸோ த இந்த மாதிரி பொட்டேட்டோ, இந்த மாதிரி காமனான ஒரு வெரைட்டிஸ் தான் வந்து கல்டிவேஷன் வெஜிடபிள்ஸ் ப பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை தவிர என்னென்ன கிராப் டிமாண்டாக இருக்குது, என்ன வகை வகையான கிராப்பெல்லாம் இங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து மக்களுக்கு சரியாக தெரியாமல் இருக்குது. அதாவது இங்கே விளையக்கூடிய கிராப்பே விளைஞ்சிட்டு இருக்கிறதுனால சரியான ஈல்டு வரதில்லை அப்படின்றாங்க. ஏன்னா கண்டினியூஸாக அதே பண்ணுறதுனால சரியான ஈல்டு வர்றதில்லை. அது மட்டும் இல்லாமல் ந சரியான ம விலை வந்து கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கவலைப்படுறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு ஆல்ட்ரேஷன் கிராப் அங்கே வந்து நிறைய பண்ணலாம். ஏன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் இங்கேயும் சூட்டபுளான ஒரு வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸ் க்ரோ பண்ணக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது ஊட்டியை பொறுத்த வரையிலும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அவேர்னஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு எந்த பயிர் வந்து நல்ல டிமாண்டாக இருக்குது, இந்த ஊட்டி பகுதியில் நிறைய எந்தெந்த பயிரெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு கொஞ்சம் அடிஷ்னலாக கொஞ்சம் அதே நீங்கள் பயிர் போடக்கூடிய பயிர்லேருந்தே கொஞ்சமான ஏரியாவை பிரிச்சுட்டு வேறு கிராப்பை போட்டு பாருங்கள். அது நல்லா வருது, நல்ல இன்கம் இருக்குன்னாக்கில் ஃபர்தராக அந்த மாதிரி கிராப்புக்கு வந்து நீங்கள் கிராப் சேஞ்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் தாக்குதலை வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரே கிராப்பை வந்து நீங்கள் போட்டுட்டு இருக்கும்போது நிறைய நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதலுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இவர் வந்து இப்போ டொமேட்டோ வந்து தக்காளி கல்டிவேஷன் பண்ணி நல்லா ஈல்டு எடுத்திருக்காரு. நல்ல ஹைட்டாக கிட்டத்தட்ட ஒரு செவன் டு எயிட் ஃபீட் வரைக்கும் இப்போ வளர்ந்துருக்கு. கீழே இருந்து டொமேட்டோ நல்லா வந்து காய் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவங்களதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கிறதுனால அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இதை கொண்டு போயிட்டு சேலும் பண்ணிக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கல, இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வச்சுருந்தாலும் அந்த பெர்ஷபிலிட்டி வந்து நல்லா இருக்குது, அதனுடைய கீப்பிங் குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன் ஹவுஸில் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீப்பிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக்காக இவர் பண்ணுறதுனால இன்னும் நல்லா எக்ஸலண்ட்டான கீப்பிங் குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ராபெரி வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சிங் ஷீட்டு போட்டு பண்ணியிருந்தார். அதுவுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீன் இது சாரி ஆர்கானிக்காக தான் வந்து அவர் பண்ணியிருக்காரு. அது வந்து ஓப்பன் ஃபீல்டில் பண்ணியிருக்காரு ஸ்ட்ராபெரி கல்டிவேஷனு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங் இப்போ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எதெல்லாம் டிமாண்டாக இருக்கோ அது மாதிரி தேர்வு செஞ்சு பண்ணுங்கள். ஸோ க்ரீன் ஹவுஸில் நம்ம பொதுவாகவே ஃபார்மிங் பண்ணும்போது என்னன்னாக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்ல ஈல்டு கொடுக்கும், நல்லா அரு எக்ஸலண்ட்டான ஈல்டு கொடுக்கும். பெஸ்ட் அண்ட் டிசீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தாக்குதல் கம்மியாக இருக்கும். இந்த பெஸ்ட் அண்ட் டிசீஸே இருக்காதுன்னு சொல்ல முடியாது, அதனுடைய தாக்குதல் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதனுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும், கீப்பிங் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்மளுக்கு என்வா அதாவது டெ டெம்பரேச்சரு, லைட்டு, ஹியூமிடிட்டி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணி அந்த செடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். ஸோ அதனால் அதனுடைய டியூரேஷன் வந்து நல்லா இருக்கும். ஸோ இதனால தான் நம்ம வந்து க்ரீன் ஹவுஸில் வந்து நம்ம கல்டிவேஷன் பண்ணுறது. ஸோ பொதுவாகவே க்ரீன் ஹவுஸுக்கும் ஓப்பன் ஃபீல்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்னென்னா நம்ம அதுக்கு தேவையான கண்ட்ரோல்டு என்வாயன்மெண்ட்டில் இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து நோக்கி போகும், நல்ல காய் செட்டிங்ஸ் இருக்கும், ஃப்ளவர் ட்ராப் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இவர் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்காரு. பட்டு ஈல்டு நல்லாவே இருக்குது. இதோட இன்னும் கெமிக்கல் கொடுத்து எடுத்தால் இன்னும் எக்ஸலண்ட்டான ஈல்டு இருக்கும். பட் இவர் ஆர்கானிக்காக பண்ணுறதுனால நல்ல ஈல்டு எடுத்திருக்காரு. இன்னும் வந்து பெஸ்ட்டாக நிறைய சின்சென்ட்டாக இது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய எம்என்சி கம்பெனியில் இருக்கக்கூடிய விதையை நீங்கள் வாங்கி போட்டிங்கனாக்கில் இன்னும் எக்ஸலண்ட்டான ஈல்டு எடுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் நியூ கிராப்பை வந்து நோக்கி போனீங்கன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கிராப்பில் வந்து பார்த்திங்கன்னா எது பெஸ்ட்டாக இருக்குது, எந்த ஏரியாவில் எது வந்து டிமாண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. ஊட்டியில் வந்து நல்ல அருமையான வந்து பார்த்திங்கன்னா கிராப் எடுத்துகிட்டு இருக்கார் இவர்.